அசல் ரூபாய் நானூற்றி ஐம்பது, தனி வட்டி ரூபாய் எண்பத்தி ஒன்று, வட்டி வீதம் நாலு புள்ளி ஐந்து சதவீதம் எனில் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்ன? S I equal to P N R by hundred. இல்லை வட்டி கொடுத்துட்டாங்களான்னு பாருங்க. வட்டி வந்து எண்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அசல் கொடுத்துருக்காங்க நானூற்றி ஐம்பதுன்னு இன்ட்டு எண்ணு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை அப்படியே வச்சுக்கலாம். ஆறு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பை நூறு. இப்போ கேன்சல் பண்ண முடியலன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால் ஈரஞ்சு பத்து, ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். எண்பத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஒம்பது இன்ட்டு என் இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு. இதை ஒம்போதால் கேன்சல் பண்ணலாம். ஓர் ஒம்பது ஒம்பது, இதுலேயும் ஓர் ஒம்பது ஒம்பது, பேலன்ஸ் வந்து ஏழு இருக்கும். எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, பதினெட்டு பை நாலு புள்ளி அஞ்சு. இந்த நாலு புள்ளி அஞ்சு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வந்தால் பையில் வந்துடும். ஈக்குவல் டு என்னு. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். இது ஒரு டைம் இருக்கும், இது வந்து நாலு டைம் இருக்கும். என் ஈக்குவல் டு நாலு, நான்கு ஆண்டுகள். ஆப்ஷன் வந்து டி the answer. எப்படி இதை நாலு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தசமத்தில் இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக அடிக்க முடியலன்னா பதினெட்டு பை நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்குது. இது தசமத்தில் இருந்துச்சுன்னா எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி இருக்குது. இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா கீழேயும் பத்தால் பெருக்கிக்கணும், மேலேயும் பத்தால் பெருக்கிக்கணும். இதே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா நூறால் பெருக்கிக்கணும். இல்லை ஒரு ஸ்தானம் தள்ளி தான் இருக்குது, அதனால் கீழேயும் மேலேயும் பத்தால் பெருக்கிக்கிறோம். இப்போ பெருக்கிக்கோங்க. பதினெட்டு இன்ட்டு பத்து நூற்றி எண்பது. நாலு புள்ளி அஞ்சை பத்தால் பெருக்கினீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாக மாறிடும். இது ஏன் பத்தால் பெருக்கிறோம்னா தசமஸ்தானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். அஞ்சால் ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, மிச்சம் மூணு, ஆறஞ்சு முப்பது. இப்போ ஒம்போதால் ஓர் ஒம்பது ஒம்பது, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. ஆன்சர் வந்து நான்கு ஆண்டுகள்.